அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அஹமத் ஃபாரூக். அதாவது இன்றைக்கு அரசியல்வாதிகளா ஆன்மீகவாதிகளா அதிகமாக பொய் சொல்கிறார்கள் என்ற தலைப்பை வைத்து ஒரு பட்டிமன்றம் ஒன்றே நடத்த முடியும். அந்த அளவுக்கு ஆன்மீகவாதிகளும் அரசியல்வாதிகளை விட நாம் சளைத்தவர்கள் இல்லை என்று எடுத்துக்காட்டும் விதத்தில் போட்டி போட்டுக்கொண்டு பொய்யிலேயே போகின்றார்கள். எனவே அது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், நான் ஏதாவது பேசுவதாக இருந்தால் ஆதாரங்கள் கையில் இருந்தால் மாத்திரமே பேசுவேன், ஆதாரம் இல்லாமல் பேசுவதில்லை. அது அன்று முதல் இன்று வரை தெரிந்த விடயமே. யார் செய்தாலும் தவறு தவறு தான் என்று சொல்லக்கூடியவன் தான் நான். என்னிடம் அரசியல் கட்சி, ஆன்மீக கட்சி என்று எதுவுமே இல்லை. தவறு செய்தால் அவர் யாராக இருந்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுவது என்னுடைய வழமை. அந்த விடயத்தில் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் கோவிட் அந்த நேரத்தில் வந்து சாம்பல் விடயமாக மதிப்புக்குரிய ரிஸ்வி முஃப்தி அவர்கள் அந்த சாம்பலை பெற்றுக்கொண்ட விடயமாக, அப்படி அவர் சாம்பல் கேட்டு பெற்றுக்கொள்ளவில்லை, அவ்வாறு எதுவுமே இல்லை என்ற விதத்தில் ஒரு மௌலவி ஒரு ஆடியோ ஒன்றை போட்டு அது யூடியூபிலும் அது வீடியோ விதத்தில் வந்துள்ளது. அவருடைய குரல் பதிவு. அவர் எங்கேயோ ஒரு பள்ளியில 3 மாசம் அல்லது 4 மாசம் சில்லாவுக்கு போன டைம்ல தான் அந்த இடத்திலிருந்து பேசியிருக்கிறாரு. வேற யாரும் இல்லை, ரத்னபுரை சேர்ந்த எங்கட கலீல் மௌலவி. கலீல் மௌலவி எனக்கு தெரியும். அந்த காலத்துல கலீல் மௌலவியோடு நான் போன்லேயும் பேசியிருக்கிறேன், நன்றாக தெரிந்தவர். இருப்பினும் சில விடயங்கள் அவருடைய கண்ணுக்கும் எட்டாமல் போயிருக்கலாம். ஏனென்றால் ரிஸ்வி முஃப்தி அவர்களுடைய கழுத்தை நான் கடிப்பேன், அவர் அவ்வாறு சாம்பல் கேட்டிருந்தால் என்று அவர் பேசியிருந்தாரு. கழுத்தை கடிக்கிறாரா இல்லையா என்பதெல்லாம் இங்க முக்கியம். அந்த விடயம் ஆதாரபூர்வமாக அவர் அன்று சொன்னதுண்டும் இன்று சொன்னதுண்டும் இரண்டையும் இணைத்த ஒரு வீடியோ உள்ளது. அந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பாக எமது மதிப்பிற்குரிய கலீல் பஹ்ஜி அவர்கள் பேசியதை தொடர்ந்து ஜமியத்துல் உலமாவின் ரிஸ்வி முஃப்தி 22 வருட கால தலைவர் அவர் பேசியதையும் நான் இங்கு போடுகின்றேன். அதே நேரம் கலீல் பஹ்ஜி அவர்களுக்கு பெரிய ஒரு கவலை ஒன்று வந்திருக்குது. என்னன்னு சொன்னா, அவங்களோட சூரா மஜ்லிஸ்ல இதை சொல்லி இருக்கிறது, தலைமைத்துவத்தில் இருந்துக்கிட்டு பேங்க்ல வேலை செய்யறது, அதை விட்டு விலக சொன்னது பற்றி கொஞ்சம் அவர் கோபத்தில் சொல்லியிருக்கிறாரு. அது சம்பந்தமாக நான் எந்த கருத்தும் அதுக்கு நான் சொல்ல போகல. இந்த ஆதாரமான இதுக்கு மட்டும் நாங்கள் சொல்றோம். என்னன்னு சொன்னா, ஒரு கேள்வி மௌலைமார்களிடம், இந்த வீடியோவை பார்ப்பவர்களாக இருந்தாலும் பேங்கில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார், தலைமைத்துவத்தில் இருந்துக்கிட்டு. அது வந்து இஸ்லாமிய வங்கி என்று சொல்லிக்கிட்டு போறாங்க. இஸ்லாமிய வங்கி அல்ல, அது முஸ்லிம்களுடைய தலைமைத்துவத்தில் உள்ள வங்கி ஒன்றே அல்ல. பேர் மாத்திரம்தான் முஸ்லீம் ஒரு பேர்ல நம்பிக்கையான என்ற பேர்ல இருக்குது. ஆனா அது முஸ்லீம் வங்கி இல்லைன்றது பலருக்கு பிறகுதான் தெரிந்தது. தெரிந்தவர்கள் அதிலிருந்து ஒதுங்கி கொண்டார்கள். அந்த வழிக்கு கொண்டு போனவர்கள், மக்களை அங்கு அந்த திசைக்கு இழுத்து சென்றவர்கள் இன்னும் அதே இடத்திலே இருக்கின்றார்கள். இதுதான் மிகவும் கவலைக்குரிய விடயம். சரி, நேரங்காலத்தை வீணாக்காமல் மதிப்புக்குரிய கலீல் பஹ்ஜி அவர்கள் பேசியதில் அந்த துண்டை மாத்திரம் அதிகமாக 28 நிமிடம் முழுமையாக உள்ளது. தேவை ஏற்படும் பட்சத்தில் அதை தரலாம். அவர் சொன்ன விடயம் அது மாத்திரம், அந்த துண்டை மாத்திரம் இங்க போட்டு அதுக்குரிய ஆதாரத்தையும் அதை பின்தொடர்ந்து வரும். எனவே அதை கேளுங்கள். இதுதான் நிலைமை. இறுதியில் இன்னொரு உரை என்னுடைய உள்ளது, அதை கேட்டுவிட்டு முடிவு பண்ணுங்கள்.
என்ன சாம்பல்ட கதை என்னன்னு சொல்லி சுப்பான அம்பட்டமான அபாண்டமான பொய் படுதூறு. அல்லாஹ் பயந்து போங்கோ நீங்கள். சாம்பலை நீங்க பொடிய தரையிலாட்டி சாம்பலை சரி தாங்களேண்டு முப்தி சாப்பைத்து கெஞ்சி கேட்டாம். வட்லப்பம் கொடுத்தாம். அதுக்கு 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 இதாக பக்ஷா கொடுத்தாம். வட்லப்பம் கொடுத்து கேட்டேன். என்ன அபாண்டமான பொய், அபாண்டமான பொய், இட்டு கட்டப்பட்ட பொய், நெருப்பு, பயங்கர பயந்துகோ, யாரும் பயந்துகோங்க. முப்தி சாப் அப்படியே கேட்டீங்களா முதலாவது முப்தி சாப்பிட களத்தை கடிக்கிறேன் நான். நீங்க எப்படி சாம்பலை கேட்பீங்க? நான் தான் முதலாவது முப்தி சாப்பிட களத்தை கடிப்பேன். சாம்பலை கேட்டேன்.
தகனம் செய்த பிறகு அதனுடைய சாம்பல் அது முழுதாக தந்துட்டாங்கன்னா அதை கொண்டு போயிட்டு அடக்கம் செய்யறது. அதுல ஒரு போர்ஷன், ஒரு பகுதியை தந்தாலும் அதை கொண்டு போய் நாங்க அடக்கம் செய்யற காரியத்தை செய்யறது தான் எங்களுக்கு மார்க்கத்துடைய வழிகாட்டல். இதை ஒரு ஜனநாயக முறையில தான் இதை நாங்க நகர்த்தோணும் என்ற அந்த நிலைப்பாட்டில் தான் ஜமியத்துல் உலமா, இந்த நாட்டுடைய மூத்த வழக்கறிஞர்கள், இந்த நாட்டுடைய புத்திஜீவிகள், இந்த நாட்டுடைய அரசியல்வாதிகள், இந்த நாட்டுடைய பெரும்பான்மை சமூகம் எல்லாருமே இது ஒரு ஜனநாயக ரீதியில இதை கையாளப்படணும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. கிரிமேஷன் என்றது, இது எரிக்கப்படுவது என்றது சுத்த ஹராம் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. நான் நேரத்தோடு சொன்னேன், சில சில மசாய்கள்ல மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். இது அப்படிப்பட்ட ஒரு மஸ்அலா அல்ல, அது மிக தெளிவு. இதுல ரெண்டாம் கருத்துக்கு இடம் கிடையாது.
கேட்டீர்கள் தானே? இனி அதனால நான் சொல்லல, போய் தவிர கழுத்தை கடிக்க சொல்லி சொல்லல. வார்த்தை என்பது நாங்கள் கொட்டி விட்டால் அள்ள வேண்டிய பொருள் அல்ல. எனவே வார்த்தைகளை பேசும் பொழுது மிகவும் நிதானமாக, கோபப்படாமல், அதிகமாக நாம் கோபப்படும் பொழுது எம்மோடு சைத்தான் உள்நுழைகின்றான். சைத்தான் வந்து வார்த்தைகளை மக்களை கவர்வதற்காக வேண்டி பேசும் அரசியல்வாதிகளை போன்று ஆன்மீகவாதிகள் தயவு செய்து பேசாதீர்கள் என்று ஒரு தாழ்மையான வேண்டுதலை வேண்டிக் கொண்டு, என்றும் போல் நல்லதே நினைப்போம், இன்ஷா அல்லாஹ் நல்லதே நடக்கும் என கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.